வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். கரூர் சமீபத்திய விஜய் ரோட் ஷோ, 41 பேர் உயிரிழப்பு, ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம், அதிர்ச்சிகரமான செய்தி. இருந்தவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு ப்ரே பண்ணலாம். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதலும் சொல்லலாம். சரிங்க, பல கேள்விகள் நமக்கு முன்னாடி இருக்குது. யார் காரணம்? இந்த சம்பவத்தை அரசியலாக்குவது யார்? கொள்கை கூட்டணியா, தேர்தல் கூட்டணியா? சாமர்த்தியசாலி யார்? சமரசம் செய்வது யார்? யாருக்கு லாபம்? ஆளுங்கட்சிக்கா, எதிர்கட்சிக்கா? குழம்பியும் குழப்பியும் கொண்டிருக்கும் கட்சிகள், சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு குறுகிய காலத்தில் புகழ் பெறணும்னு நினைக்கிற ஊடகங்கள், இவங்களோட யூகம் எல்லாம் பலிக்குமா? இந்த கேள்விகளுக்கு நமக்கு கிடைக்கும் விடைகள் என்னவோ கண்டிப்பாக ஜனவரி 26க்கு அப்புறம்தான். இதற்கு இடையில் தவமாக தவம் இருந்து ஏமாறுவதற்காகவே துடிச்சுக்கிட்டு இருக்கிற மக்கள் யார் தெரியுமா நண்பர்களே? வாக்காளர் பெருமக்களான நம்ம தான். இந்த ஒளிப்பதிவில் நாம் ஆராய போகிறது இந்த கொடூரமான சம்பவத்துக்கு யார் காரணன்றதை பற்றி கண்டிப்பாக இல்லைங்க. அதுக்கு தான் காவல்துறை, சட்டம், SIT, CBI report இதெல்லாம் இருக்கே. உண்மை ஒரு நாள் வரத்தானே போகுது. சரிங்க, நம்ம பழப்ப பார்ப்போம். ஒரு பெரிய கூட்டத்தில் இருக்கிறதுனால ரிஸ்க் இல்லைன்னு நம்ம எல்லாருமே பொதுவாக நினைக்கிறது வழக்கம். எத்தனையோ முறை இந்த மாதிரி கூட்டத்துக்கு வந்திருக்கிறேன், எந்த அசம்பாவிதமும் இது வரைக்கும் நடந்ததில்லை, அதனால் இந்த முறையும் அப்படி எதுவும் நடக்காது, இப்படி பல பேர் நினைக்கலாம். ஆனால் ஒரே நொடியில் அந்த கூட்டம் மரண வலையாக மாற வாய்ப்பு இருக்குங்க, பல காரணங்களால். இந்த பதிவில் நம்ம பார்க்க போது என்ன, Stampede. இதில் உயிர் பிழைக்கணும்னா என்ன பண்ணணும், எப்படி காமாக இருக்கணும், எந்த மூவ் மிஸ்டேக் ஆகும், எப்போ எப்படி ரியாக்ட் பண்ணணும், இதை பற்றின உயிர் காக்கும் குறிப்புகள், அதாவது Life Saving Tips. வாங்க, ஒரு கூட்ட நெரிசலில் நம்மளை நாமே காப்பாற்றிக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டம் எங்கே தான் இல்லை. ஆனால் கூட்ட நெரிசல் விபத்துகள் சில இடங்களில் மட்டும் நடக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நமக்கு எல்லாம் தெரியும். குறிப்பாக சொல்லப்போனால் கோயில் திருவிழாக்கள், பண்டிகை நாட்களில், அப்புறம் அரசியல் கூட்டங்கள், போராட்டங்கள், அப்புறம் சுற்றுலாத்தலங்கள், இப்படிப்பட்ட சில சந்தர்ப்பங்களை சொல்லலாம். வெள்ளத்தில் தப்பி வெள்ள நிவாரண கூட்டத்தில் இறந்த மக்கள் கூட இருக்கிறாங்க. அதுக்காக நம்ம இந்த இடத்துக்கெல்லாம் போகாமல் முழுமையாக தவிர்க்க முடியுமா என்ன?
அப்படி ஒரு கூட்டத்தில் நம்ம இருக்க வேண்டிய நிலைமை வந்தால் நம்மளை நாமே ஒரு அசம்பாவிதத்தில் இருந்து காப்பாற்றிக்கிறது எப்படின்னு தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு அலட்சியம் மறந்துடாதீங்க. ஏன்னா இது நம்மளோட உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா? அதனால் இந்த பதிவை வந்து கவனமாக, குறிப்பாக கடைசி வரை பாருங்கள். இப்போது நான் சொல்ல போகிற விஷயங்களை வந்து ஏற்கனவே சமீபத்தில் நீங்கள் போயிட்டு இருந்த ஒரு நிகழ்ச்சியை மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படுற மாதிரி தொடர்படுத்தி கற்பனை பண்ணிக்கிட்டே கேளுங்க. ஏன்னா அப்போ தான் முக்கியமான தற்காப்பு வழிகளை வந்து மனசில் உள்வாங்கிக்க முடியும். முதல்ல ஒரு கூட்டத்தில் நெரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, இல்லை நெரிசல் ஏற்படுற அறிகுறி இருக்கிறதா உங்களுக்கு தென்பட்டாலோ, இல்லை நீங்கள் உணர்ந்தாலோ, உங்களை சுற்றி உள்ள மக்களோட நடமாட்டத்தை ஒரு விழிப்புணர்வோட கண்காணித்து எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். இது உங்கள் கூட வந்திருக்கிற உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் கூட பொருந்தும். இந்த முன்னெச்சரிக்கை விழிப்புணர்வு இருந்தால் தான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சமாளிக்க நீங்கள் ஒரு சரியான முடிவை சீக்கிரமாக எடுக்க முடியும். இப்போது திடீர்னு மக்கள் வந்து அவசர அவசரமாக எங்கேயோ ஓடுறதை நீங்கள் பார்த்தாவோ, உங்களை பின்னாடி இருந்து மற்றவங்க அசாதாரணமாக தள்ளுற மாதிரி ஃபீல் பண்ணிங்கனாலோ, யாரோ ஒரு பீதியை கிளப்பி விடுற மாதிரி ஒரு சத்தத்தை கேட்டாலோ, நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, பக்கவாட்டில் எங்கேயாவது இடைவெளி இருக்கான்னு பார்த்து அது வழியாக நகர ஆரம்பிங்க. கண்டிப்பாக எதிர்பக்கம் நடக்கக்கூடாது, ஓடவும் கூடாது. இப்போ உங்கள் பார்வை எங்கே இருக்கணும்னா, பக்கத்தில் எங்கேயாவது திறந்த வெளி இருக்கான்றது தான். அப்படி ஏதாவது இருந்தால் அந்த திசையை நோக்கி நீங்கள் போகலாம். குறிப்பாக தடுப்புகள், அதாவது பேரிகேட்ஸ், அப்புறம் சுவர்களை நோக்கி போவதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இதெல்லாம் தான் ஆபத்து மண்டலங்கள். இங்கே மக்கள் அதிகமாக நசுக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்போ ஒரு கூட்ட நெரிசலில் உங்களால் நகரக்கூட முடியலன்னு வச்சுப்போம். ஏன்னா முன்னாடி இருக்கிறவங்க போனால் தானே நீங்கள் நகர முடியும். இந்த சமயத்தில் உங்கள் கால்களை அழுத்தமாக தரையில் ஊன்றி நிற்க பார்க்கணும். அப்படி நிற்க முடியாமல் கீழே நேரிட்டால் அடுத்த கட்ட நிலைமை ரொம்ப மோசமாக வாய்ப்பு அதிகம். ஏன்னா ஒரு பதட்டமான நிலைமையில யாரும் பக்கத்தில் எதிர்க்க கீழே இருக்காங்கன்னு பார்க்கவே மாட்டாங்க. ஏறி மிதிச்சுட்டு கண்ணு மண்ணு தெரியாமல் ஓடிட்டு தான் இருப்பாங்க. அவங்கவுங்க தங்களோட உயிரை காப்பாற்றிக்க தானே ட்ரை பண்ணுவாங்க. இந்த சமயத்தில் அதிகம் பாதிக்கப்படுறவங்க யாருன்னா குழந்தைகளும் முதியோர்களும் தான். ஏன்னா அவங்களுக்கு இப்படிப்பட்ட சமயங்களில் சமாளிக்கிற அளவு போதிய சக்தி இருக்காது. இப்போது ஒரு முக்கியமான அறிவுறுத்தல், அதாவது கவனமாக கேளுங்க. ஒரு கால் நீங்கள் கீழே விழ வேண்டிய நிலைமை வந்தால் எவ்வளோ சீக்கிரம் எழுந்துக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எழுந்துக்க முயற்சி செய்யுங்க. ஏன்னா நீங்கள் நின்றுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு ஓரளவாவது பாதுகாப்பு கிடைக்கும்.
சரிங்க, இப்போ உங்களால் எழுந்து நிற்க முடிஞ்சிடுச்சு. இப்போ என்ன செய்யணும்? உங்கள் முழங்கைகளை இறக்கைகள் போல நீட்டி உங்களோட உடலை பேலன்ஸ் பண்ணி மறுபடியும் நிலையாக நிற்க ட்ரை பண்ணுங்கள். இப்படி பண்ணுறதுனால உங்களால் ஓரளவு ஈஸியாக மூச்சு விட முடியும். மூச்சு திணறலையும் குறைக்கும். அப்படி உங்களால் ஃப்ரீயாக நகர முடியலன்னா உங்களோட கைகளை வந்து உங்கள் மார்போட குறுக்க எக்ஸ் மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. இப்படி பண்ணுறப்போ உங்களோட விலா எலும்புகளுக்கெல்லாம் சேஃப்டி கிடைக்கும். அப்புறம் உங்களால் ப்ரீத் பண்ணுறதும் அவ்வளோ கஷ்டமாக இருக்காது. இந்த சமயத்தில் பதட்டத்தில் கதறது, அலறது எல்லாம் இயல்பாக நடந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் கத்தவோ இல்லை வலுவாக தள்ளுறதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி சமயங்களில் தான் நமக்கு வந்து ரொம்ப ஆக்சிஜனும் சக்தியும் தேவை. அதை வந்து வீணாக்கக்கூடாது. அப்புறம் தப்பிக்கிற வழியை தேடி ஓட்டத்தோட ஓட்டமாக நகர்ந்துக்கிட்டே பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு போகிறது தான் முக்கியம். இதெல்லாம் மீறி நீங்கள் கீழே விழுந்துட்டு எழுந்துக்கவே முடியல அப்படின்ற ஒரு நிலைமை வந்தால் நினச்சி பார்க்க பயமாக இருக்குல்ல? இப்போ நீங்கள் செய்ய போகிற ரெண்டு விஷயந்தாங்க. நீங்கள் உயிரோடு இருக்க போவதையும் குறைஞ்ச அளவு காயங்களோடு தப்பிக்க போகிறதையும் தீர்மானிக்க போகுது. ஏன்னா பின்னாடி வரவங்க உங்கள் மேலே ஏறி போகலாம், உங்கள் மேலே தடுக்கி விழுந்து மற்றவங்களும் மேலே மேலே விழுந்து எல்லாரும் நசுக்கப்படலாம். அதனால் இந்த சமயத்தில் நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, முழங்கால்களை பந்து மாதிரி மார்பை ஒட்டி சுருட்டிக்கிட்டு பக்கவாட்டில் திரும்பி படுத்துக்கணும். அப்புறம் கைகளை வந்து தலையில் பாதுகாப்பாக வச்சுக்கணும். முடிஞ்சால் பக்கத்தில் நிற்கிறோட கணுக்காலையோ இல்லை ஏதாவது பையையோ நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஒரு இடைவெளி கிடைச்ச உடனே பக்கவாட்டில் உருண்டு வேகமாக எழுந்து நகர ஆரம்பிக்கலாம். அப்பா ஒரு மாதிரி ஒரு வழியாக கூட்ட நெரிசலிருந்து தப்பிச்சு நீங்கள் வந்துட்டீங்க. அப்புறம் என்ன செய்யலாம்? ஒரு மேடான நிலப்பரப்புக்கு போகலாம், இல்லை பக்கத்தில் இருக்கிற தெருவுக்கு போகலாம். ஆனால் மறுபடியும் அந்த கூட்டத்துக்கு போய் என்ன நடந்ததுன்னு பார்க்குறத கண்டிப்பாக தவிர்க்கணுங்க. அப்புறம் நீங்கள் பாதுகாப்பாக இருந்தால் மட்டுமே மற்றவங்களுக்கு உதவி செய்ய முயற்சி செய்யுங்க. ஏன்னா நீங்களே சேஃபாக இல்லாதப்போ யாரையாவது இழுக்க போய் நீங்களே மறுபடியும் கீழே விழுந்து சங்கடப்படலாம். அப்புறம் காயங்கள் ஏற்பட்டிருக்கான்னு உடனே செக் பண்ணுங்க. ஏன்னா சில சமயம் என்ன ஆகுன்னா, அந்த அட்ரினல்ன்ற அந்த பாதுகாப்புக்கான ஹார்மோன் வந்து வலியை தற்காலிகமாக மறைச்சிட வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் அமைதியாக இருக்க கஷ்டம்தான், இருந்தாலும் முயற்சி செய்யுங்க. ஏன்னா பதட்டத்தில் எடுக்கிற எந்த முடிவும் சரியாக இருக்காது இல்லையா? அப்புறம் அவசர உதவிக்காக காத்திருக்கலாம் நீங்கள். சில கூடுதல் குறிப்புகள் என்னென்னா, தேவையான அளவு தண்ணீர், அப்புறம் பிஸ்கெட், ஸ்நாக்ஸ், எனர்ஜி ட்ரிங்க்ஸு இதெல்லாம் இல்லாமல் எந்த ஒரு கூட்டமான இடங்களுக்கும் போகிறது அவ்வளோ சரியில்லை.
நெரிசலான நிகழ்வுகளில் வந்து ஷூ யூஸ் பண்ணுறது பெட்டர். ஏன்னா செருப்புகள் வந்து இந்த மாதிரி சமயங்களில் வேகமாக ஓடுறத தடுக்கும். அப்புறம் ஷூ யூஸ் பண்ணுறதுனால கால் அடிபடுறதை கூட நம்ம தவிர்க்கலாம். முதுகு பைகள், அதாவது பேக் பேக், இதை எடுத்துகிட்டு போகிறத நீங்கள் தவிர்க்கிறது பெட்டர். ஏன்னா அதை மாட்டிக்கிட்டு உங்களால் பேலன்ஸ் செய்கிறது கஷ்டம். நீங்கள் எந்த ஒரு பெரிய கூட்டத்துக்கு நுழைஞ்ச உடனே வெளியேறும் வழி, அதாவது எக்ஸிட் எங்கெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுங்க. குறிப்பாக படிக்கட்டுகள், அப்புறம் சுரங்கப்பாதைகள், குறுகிய வாயில்கள், இதெல்லாம் இந்த மாதிரி இடங்கள், இங்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது பெட்டர். முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகள், முதியவங்க, கர்ப்பிணி பெண்கள் இவங்க எல்லாம் இப்படிப்பட்ட கூட்ட நெரிசலாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு போகாமல் இருக்கிறது நல்லது. இதெல்லாம் குறைஞ்சபட்ச வழிமுறைகள் தான். இதில் ஏதாவது ஒரு வழிமுறையை கடைபிடிச்சிருந்தாலும் கூட 41 பேரில் சில பேர் உயிர் பிழைச்சிருக்கலாம். இல்லை இந்த வழிமுறைகளை ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ ஃபாலோ பண்ணதால கூட சில பேர் இந்த கோர சம்பவத்திலிருந்து மீண்டிருக்கலாம். யாருக்கோ எங்கேயோ இதெல்லாம் நடக்கிறப்போ நாம் சம்மந்தப்பட்ட நிர்வாகிகளையோ காவல்துறையோ குறை சொல்லிட்டு அனுபவப்பட்டுட்டு கடந்து போயிட்டே இருக்கிறோம். ஆனால் இது நமக்கோ நம்ம சொந்த பந்தங்களுக்கோ வராதுன்றது நிச்சயம் ஒன்றும் இல்லையே. கொரோனா காலகட்டத்தில் கூட தங்களுக்கும் அந்த வைரஸ் வந்துடக்கூடாதுன்னு வேண்டிக்க குடும்பத்தோடு ரிஸ்க் எடுத்துகிட்டு கோயில்களுக்கு போய் அதே வைரஸை விலை கொடுத்து வாங்கிட்டு சாவு நோக்கி போனவங்க எத்தனை பேர்? நான் சொன்ன சில விஷயங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் இதை பற்றி நம்ம இப்போ பேசலாம், எப்போ தான் பேச போகிறோம்? கோர விபத்துகள் நடக்கிறதுக்கு பல மணிகள் தேவையில்லை நண்பர்களே. ஒரு நொடி, ஒரே நொடி எல்லாமே தலைகீழாக மாறி வாழ்க்கையே முடிஞ்சிடும். மிஞ்ச போகிறது கசப்பான நினைவுகள் மட்டும்தானே. சரி, இந்த ஒலிப்பதிவை வந்து கடைசி வரையும் நீங்கள் கேட்டதுக்கு நன்றி. முக்கியமாக இந்த மாதிரி சமூக விழிப்புணர்வு சார்ந்த பதிவுகளை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட இந்த சின்ன செயல் வந்து யாருக்காவது என்னைக்காவது பலனடைக்கலாம். இதுவரை நீங்கள் கேட்ட வழிமுறைகளை வந்து தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த பதிவை வந்து முடிஞ்சால் டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுங்க. ஏன்னா எப்போ தேவைப்பட்டாலும் இதை நீங்கள் வந்து கேட்கலாம். ஓகே, ஏன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம மறந்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆக பாதுகாப்பாக செயல்படுவோம். நம் வாழ்வு நம் கையில். அடுத்த பதிவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.